Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். எங்கு பார்த்தாலும் போர் பதட்டம். இந்த கோவிட்டுக்கு பிறகு உலக நாடுகள்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீ நான் அப்படிங்கிற போட்டி வந்து அதிகமாகிடுச்சுன்னே நம்ம வந்து சொல்லலாம். டெக்னாலஜி வந்து அதிக இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக போட்டிகள் வந்து அதிகமாகிட்டே இருக்குது நாட்டில். இதன் காரணமாக போர் வந்து நடந்து வர ஆரம்பிச்சிருது. போர் அப்படிங்கிறது உலகம் தோன்றிய காலத்தில் இருந்து போர் வந்துக்கிட்டு தான் இருக்குது. ஒரு நாட்டு வந்து இன்னொரு நாட்டின் மீது தாக்குறது, trade வார், பயோ வார், இது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா காலத்துக்கு ஏற்ற மாதிரி எல்லாமே அடாப்ட் ஆகிட்டு தான் இருக்குது. இப்போ லாஸ்ட் வீக் வந்து பார்த்திங்க அப்படின்னா இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் வந்து பார்த்தோம் அப்படின்னா போர். இதன் காரணமாக பங்கு சந்தையெல்லாம் வந்து ஒரு உலக மார்க்கெட்டில் எல்லா பங்கு சந்தைகளுமே மிகப்பெரிய சரிவை வந்து சந்திச்சது இருக்குது. முதலீட்டாளர்கள் இதனால் வந்து ஒரு பதட்டமாகவே இருக்காங்க. பங்கு சந்தையில் நம்ம முதலீடு செய்யலாமா இல்லை வேணாமா அப்படிங்கிற ஒரு பதட்டத்திலே இருக்காங்க. இப்போ கடந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம மார்க்கெட்டில் நிஃப்டி ஃப்ரைடே வந்து மைனஸ் நூற்றி அறுபத்தி எழு அறுபத்தொம்போது பாயிண்ட் வந்து முடிவடைஞ்சிருக்கு. அதாவது நூற்றி அறுபத்தொம்போது பாயிண்ட் சரிவுடன் இருபத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தஞ்சில் முடிவடைஞ்சிருக்கு. ஏன்னா கடந்த வாரத்தில் இருபத்தஞ்சி இரநூறு வரைக்கும் மேலே போயிட்டு இந்த போர் பதட்டத்தின் காரணமாக market வந்து ஒரு செல்லிங் ப்ரெஷர், profit புக்கிங் அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். ஏன்னா உலக market எல்லாமே வந்து பயங்கர வந்து டவுன் ஆகிருக்கு. இதை பேஸ் பண்ணி நம்ம market வந்து ஒரு பெரிய லெவலில் வந்து அடிக்கலை. ஏன்னா நம்ம market வந்து ஒரு ஏன்னா லோவில் இருந்து மேலே தான் போனது, திரும்ப ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் வந்து டவுன் ஆகிருக்கு. பெரிய லெவலில் நம்ம market வந்து இன்னும் வந்து கிராஷ் ஆகலை. வேர்ல்டு மார்க்கெட்லாம் கம்பேர் பண்ணும்போது நம்மளோட இந்திய பங்குச்சந்தை அந்தளவுக்கு கிராஷ் ஆகலை. ஆனால் மண்டே வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து ஒரு பெரிய ஃபால்ட் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. இப்போ நம்மளுடைய நிஃப்டி வந்து இருபத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி நாற்பதில் முடிவடைஞ்சிருக்கு. இந்த லெவலில் வந்து முடிவடைஞ்சிருக்கு. மண் திரும்ப நல்ல ஃபால் அப்படின்னா நம்ம ஏற்கனவே நிஃப்டி வந்து பார்த்தோம் அப்படின்னா இங்கே பாருங்கள், இந்த கடந்த ஒரு மாதமாக நிஃப்டி வந்து இந்த லெவல்ஸ் வந்து விடவே இல்லை. இருபத்தி அதாவது இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறை உடச்சி க்ளோஸ் ஆகவே இல்லை. கடந்த ஒன் மந்த்தாகவே இந்த லெவல் வந்துச்சு அப்படின்னா திரும்ப மேலே போயிட்டு ஒரு ட்ராவலில் தான் ஒரு ஸ்விங் மூமெண்ட்டில் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மந்த்தாக போயிட்டு வந்துட்டுருக்கு. கிட்டத்தட்ட வந்து ஒரு எழுநூறு எட்நூறு பாயிண்ட் வந்து அப் அண்ட் டவுன் ஒரு ரேஞ்சு போன்ற மூமெண்ட் ஆகிட்டுருக்கு. இப்போ திரும்ப இந்த லெவல்ஸ் வரைக்கும் போச்சு. போனோடனே திரும்ப இந்த மாதிரி போர் பதட்டம்லாம் வரவும் திரும்ப கீழே வர ஆரம்பித்த market திரும்ப நேத்திக்கான மார்க்கெட்டில் இருபத்தி நாலாயிரத்தி நானூற்றி எழுபது வரைக்கும் லோ வந்திருக்கு. வந்துட்டு க்ளோசிங் வந்து இருபத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி முப்பத் எழுநூற்றி நாற்பதில் முடிவடைஞ்சிருக்கு. ஏன்னா ஓப்பனே வந்து ஒரு நானூறு பாயிண்ட் கேப் டவுனில் ஓப்பன் ஆனாலும் அதன் பிறகு market கீழே போகலை. அங்கேருந்து market வந்து மேலே வந்து தான் க்ளோசிங் ஆகிருக்கு. அந்த நானூறு பாயிண்டில் இருந்து ரெக்கவர் ஆகி மேலே வந்திருக்கு. ஏன்னா சடனாக இங்கேருந்து ஏற்கனவே சப்போர்ட் எடுத்து மேலே வந்ததுனால ரிமைனிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா திரும்ப இந்த இடத்துலேருந்து மேலே வந்திருக்கு. இது கண்டினியூ ஆகுமா அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு கேள்விக்குறி தான். ஏன்னா நம்ம வேர்ல்டு மார்க்கெட்டை கம்பேர் பண்ணும்போது நம்ம market இன்னும் பெரிய ஃபால் வரல. மோஸ்ட்லி நெக்ஸ்ட் வீக்கில் மாதிரி அந்த ஃபால் நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். போர் வந்து பதட்டம் இன்க்ரீஸ் ஆச்சு அப்படின்னா நம்ம அந்த ஃபால் வந்து எதிர்பார்க்கலாம். ரிமைனிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா டுவெண்ட்டி ஃபோர், அதாவது இந்த த்ரீ ஃபார்ட்டி இருபத்தி நாலு முந்நூற்றி நாற்பது இருபத்தி நாலாயிரத்தி சாரி இருபத்தி நாலு ஐநூறை உடைச்சி market சஸ்டெயினாக க்ளோஸ் ஆயிடுச்சு. அதாவது இந்த ரெட் லைன் இருக்குது பாருங்கள், இந்த லெவல்ஸை உடைச்சி market சஸ்டெயினாக கீழே இருக்குங்கிற பட்சத்தில் நம்ம எக்ஸ்பெக்ட் அடுத்த எக்ஸ்பெக்டேஷன் வந்து டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். அதாவது இன்னொரு கீழே சப்போர்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இருபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி நாற்பது வந்து ஒரு சப்போர்ட்டும் இருபத்தி நாலாயிரத்தி இரநூறு வந்து ஒரு சப்போர்ட்டும் இருக்கும். இந்த லெவல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா சப்போர்ட்டு. இது வந்து ஒரு மேஜர் குரூஷியல் சப்போர்ட். அதாவது டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் வந்து ஒரு மேஜர் குரூஷியல் சப்போர்ட்டு. அதேமாரி மேலே திரும்ப அப்சைட் போகும் அப்படிங்கிற பட்சத்தில் ரிமைனிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த லெவல்ஸ்லாம் இந்த கேப்பெல்லாம் ஃபில் பண்ணி மேலே போகணும். அதாவது இருபத்தி நாலாயிரத்தி எட்நூறுக்கு மேலே market வந்து க்ளோஸ் வைக்கணும். எட்நூறுக்கு மேலே க்ளோஸ் வச்சு மேலே போனால் இந்த போர் பதட்டம் கொஞ்சம் தணிஞ்சிச்சு அப்படின்னா market ரிமைனிங் வந்து இந்த டுவெண்ட்டி ஃபைவ் டூ ஹண்ட்ரட் வரைக்கும் போகிறதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. இல்லை இருக்க இருக்க இன்னும் போர் பதட்டம் அதிகமாகிட்டு இருக்கிறதுனால செல்லிங் ப்ரெஷர் அப்படிங்கும்போது திரும்ப நம்ம market வந்து இந்த லெவல்ஸ்லாம் வர்றதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. Twenty four thousand twenty three eight hundred இந்த லெவல்ஸ்லாம் வர்றதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா மார்க்கெட்டினுடைய நெக்ஸ்ட் வீக்குக்கான லெவல்ஸ். மோஸ்ட்லி market கீழே வருது அப்படிங்கிறது நம்ம வந்து பயப்படவும் தேவையில்லை. நம்ம market வந்து கீழே வந்துச்சு அப்படின்னா திரும்ப ரிமைனிங் வந்து சடனாக மேலே வர்றதுக்கு சான்சஸ் வந்து அதிகமாகவே இருக்குது. கீழே எவ்ரி டிப் கிடைக்கும்போது நம்ம வந்து அதை வந்து ஒரு பையிங் ஆப்பர்ச்சுனிட்டியாக ஏற்படுத்தி அந்த இடத்துல நம்ம வந்து ஒரு ten percent or five percent வந்து பையிங் வந்து அக்யூமுலேட் பண்ணிக்கலாம். இதுதான் நம்ம மார்க்கெட்டினுடைய கம்மிங் வாரதுக்கான லெவல்ஸு. இந்த லெவல்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.